கரூருடைய மேம்பாலத்தில் அந்த ரைட்டு எடுக்கிற வரைக்கும் எப்போதும் மற்ற ஊரில் இருக்கிற மாதிரி தான் சூழல் இருந்தது. ஒன்ஸ் ரைட் எடுத்த பிறகு அது ஒரு ட்ராப்புன்னு தெரியாமே நாமளே போய் உள்ள மாட்டிக்கிட்டோம். ஒரு டிஜிபி லெவலில் ஒரு காவல்துறை அதிகாரி பிரஸ் மீட் வச்சு இதுதான் இவங்க மேலதான் தப்பு, வேற எதுவுமே இல்லை அப்படின்ட்டாரு. அவருக்கு கீழே இருக்க காவல்துறை அதிகாரிகள் நேர்மை விசாரணை பண்ணுவாங்களா? அந்த நிவாரணத் தொகையை நாங்கள் கொடுத்தது மட்டும் கிடையாது, மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு இது எங்களுடைய கடமை. மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல இருந்து அவங்க எஜுகேஷன் அஷூரன்ஸ் வரைக்கும் உண்மையிலே குடும்பத்தை தத்தெடுத்திருக்கிறோம் தம்பி. பரந்தூர் போராட்டக்காரங்களா இருக்கட்டும், அந்த காவல் நிலைய படுகொலைகளில் இறந்து போன அந்த குடும்பங்களா இருக்கட்டும், அவங்கள பார்க்க வந்தப்ப நம்முடைய தலைமை நிலையத்துல தலைவர் அவர்களெல்லாம் பார்த்து அவர்களுக்கு தேநீர் கொடுத்தது, அவர்களை வந்து உபசரிச்சது, அந்த போட்டோவை எடுத்து இப்போ போட்டு எவ்வளவு சொன்னாலும் இந்த வேதனை வந்து புரியாது. இது வந்து மிகப்பெரிய வேதனை, வேதனையினுடைய உச்சக்கட்டம். கடைசி மூச்சு வரைக்கும் என்னால என் வாழ்க்கையில இருந்து வெளில வர முடியுமா தெரியல. இல்லை வேற எந்த பிரச்சனையில ட்ரோல் செய்யப்பட்டாலும் நான் வந்து நாம பார்க்காத ட்ராலா அது வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கும்.
மனநிலையை கடந்து போறீங்க. ம்.
ஆனா இந்த பிரச்சனையில பிரிவு பாதுகாப்புல இருக்கிறவரை வெட்டுவேன், குத்தணும், கொல்ல வேண்டாமா, கைவிலங்கு போட்டு கூட்டு வரணும், செருப்பால் அடிக்கணும், இதெல்லாமா நாகரிகம்? நாலாயிரம் கோடி திட்டம் என்பது எத்தனை கோடி உண்மையிலே செலவு செய்யப்பட்டது என்ற ஒரு வெள்ளை அறிக்கையை அவங்க தர தயாரா? அதிகாரம் உங்களுக்கு, உங்க குடும்பத்துக்கு, ஆனா பேரு மட்டும் எல்லாருக்கும் இல்லை. என்னங்க இது? காலம் பதில் சொல்லும். மக்கள் மன்றம், நீதிமன்றம், இரண்டு மன்றங்களிலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். பொறுத்திருந்து பாருங்க.
வணக்கம்ங்க. கரூர் துயரம் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலாகிவிட்டது. Rajmohan நெடுநாள் மௌனம் ஏன்?
Rajmohan மௌனம் சோசியல் மீடியாலையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் பேச வேண்டாம், அமைதியாக இருப்போன்ற ஒரு முடிவு தான். ஏன்னா அந்த கரூர் சம்பவத்தில் நானும் அங்கே இருந்தேன். மற்ற மக்கள் சந்திப்பு மாதிரி பெண்கள் குழந்தைகள் வராதீங்க, பத்திரமா இருங்க, தண்ணி கிண்ணி குடிங்க, எல்லாரும் கவனமாக இருங்க, தலைமை காட்டிய வழிகாட்டி நெறிமுறைகளை பின்பற்றுங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே தான் அங்கேயும் போனோம். அந்த கரூருக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் போயிருக்கலாம். ஆனால் போகிற வழிநடுக மக்கள் திரளில் அங்கங்கே நின்று அந்த மக்களினுடைய அன்பையும் வாஞ்சையும் பார்த்து அங்கங்கே நிறுத்தியே ஆகணும். நிறுத்தி நிறுத்தி நம்ம அங்கே போனோம். காவல்துறை அனுமதித்த மூணு டு பத்துக்குள்ளார தலைவர் பேச போகிறாரு. கரூருடைய மேம்பாலத்தில் அந்த ரைட்டு எடுக்கிற வரைக்கும் எப்போதும் மற்ற ஊரில் இருக்கிற மாதிரி தான் சூழல் இருந்தது. ஒன்ஸ் ரைட் எடுத்த பிறகு அது ஒரு ட்ராப்புன்னு தெரியாமே நாமளே போய் உள்ளே மாட்டிக்கிட்டோம். அந்த இடத்துல அந்த இரவில் நாம் வந்து என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் அது வந்து சமாதானம் கிடைக்காது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அந்த பறிபோன உயிர்களுக்கு அது ஈடு இணையாகாது. அப்போ நம்ம அந்த இரவு சந்திக்க நினைத்த இரண்டாம் கட்ட தலைவர்களை மாவட்ட நிர்வாகமும் காவல் நிர்வாகமும் சந்திக்க விடலை. அடுத்தடுத்த நாட்களில் நாங்கள் அரசியலே செய்ய விரும்பலன்னு முதலமைச்சர் பெருந்தன்மையாக பேசினாலும் விடியறதுக்குள்ளார விஜயை கைது செய் அப்படின்னு கருப்பு போஸ்டர் ஒட்டினாங்க மாணவர் கூட்டமைப்பு பேரில். மாணவர் கூட்டமைப்பு கேட்டால் அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்றாங்க. அப்போ அரசியல் செய்கிறாங்களா இல்லையா?
அப்போ இந்த பிரச்சனையில் நாமளும் ஒரு ரெஸ்பாண்டன்ட் மட்டும் இல்லை, நாமளும் ஒரு விக்டிம் தான். அப்போ ஒரு அன்பயாஸ்டு லீகல் ட்ரையல் நமக்கு வேணும். சார்புத்தன்மை இல்லாத நீதி விசாரணை வேணும். சார்புத்தன்மை இல்லாத நீதி விசாரணை இவங்க பண்றதுல சாத்தியம் இல்லையா? எப்படி சாத்தியம்? ஒரு டிஜிபி லெவலில் ஒரு காவல்துறை அதிகாரி பிரஸ் மீட் வச்சு இதுதான் இவங்க மேலே தான் தப்பு, வேற எதுவுமே இல்லை அப்படின்ட்டாரு. அவருக்கு கீழே இருக்க காவல்துறை அதிகாரிகள் நேர்மை விசாரணை பண்ணுவாங்களா? ஒரு எஃப்ஐஆர் காப்பியில் கட்சி பேரை கூட சரியா போடாமல் அவ்வளோ அவசரம் போட்டவங்க நீதி விசாரணை சரியா பண்ணிடுவாங்களா? இப்போ இதே சம்பவம் வேறு ஒரு மாநிலத்தில் கர்நாடகாவில் நடக்குது. கர்நாடகாவில் இப்படி ஒன்று நடந்துருச்சு. அந்த முதலமைச்சர் பதவி விலகணும்னு இந்தியா முழுக்க போராட்டம் பண்ணுவாங்களா இல்லையா? ஆனால் இங்கே ஒரு கான்ஸ்டபிள் மீது கூட ஒரு மெமோ கூட கொடுக்கல. அப்போ இவங்க நேர்மையான நீதி விசாரணையை பண்ணுவாங்களா? ரெண்டாவது, இது சம்பவம் நடந்தது கரூர் பிரச்சனைக்கு மதுரை கோர்ட்டில் தான் வரணும். மதுரையில் நம்ம அப்பீல் பண்ணியிருந்தோம். அதே நாளில் அதே நேரத்தில் நாம் இல்லாமையே, பிரதிவாதி இல்லாமையே சென்னையில் ஹைகோர்ட்டில் போட்டு ஒரு ஜட்ஜை போட்டு அவர் வந்து ப்ரேயரில் இல்லாதெல்லாம் சொல்லி கமெண்ட்ஸ்ன்ற பேரில் என்னென்னவோ சொல்லி அதை தான் சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு குட்டு வச்சிருக்கு. அப்போ ஒரு அன்பயாஸ்டு நீதி விசாரணையை நோக்கி நம்ம நகர்கிற பொழுது நாம் அமைதியாகத்தான் இருந்தாக வேண்டும். அடித்தாலும் அவதூறுகள் அவமானங்கள் வந்தாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அமைதியாக இருந்தே ஆகணும். ஏன் தெரியுமா? நமக்கு மட்டும் கிடையாது, விலை மதிப்பில்லாத அந்த உயிர்களை இழந்திருக்காங்க. எங்க சொந்தங்கள், எங்க தொண்டர்கள், எங்க குடும்பங்கள். அந்த குடும்பத்திற்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அந்த மக்களுக்கு, ஊர் மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதற்கு நீதி விசாரணை அவசியம். அதற்காக தான் நம்ம அமைதியாக இருந்தோம். அன்றாடம் நம்மளுடைய கேம்பெயின் ஆஃபீஸ்க்கும் வழக்கறிஞர் அணிகளையும் சந்தித்து அவர்களை ஒருங்கிணைக்கும் பணிகள்லாம் பண்ணிட்டு இருந்தோம். மீடியாவில் பேசலை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சோஷியல் மீடியாலையும் பேசல. ஆனால் நாம தான் பேசலை, நம்மளை பற்றி எல்லாரும் பேசினாங்க.
அதாவது இப்போ நீங்கள் குறிப்பிட்டீங்க, அந்த மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அதனால் நாங்கள் அமைதியாக இருந்தோம், வழக்கு சட்ட ரீதியாக சந்திக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போது தலைவர், அதாவது தவெக தலைவர் எடுத்துக்கிட்டாக்கா அந்த நேரத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை இருந்தது, அவர் வந்துட்டார். இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த இடத்திற்கு ஏன் போகலைங்கிற கேள்வி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சமூக ஊடகங்களில் விட்ட மெயின் ஸ்ட்ரீம்லாம் நாள்தோறும் பேசப்பட்டது. குறிப்பாக rajmohan உள்ளிட்ட கழகத்துடைய பொதுச் செயலாளர் கூடிய ஆனந்த் மீதும் விமர்சனங்கள் நிறைய வைக்கப்பட்டது. அதன் பிறகாவது முடிவை மாற்றிருக்கலாம்ல.
இப்போ இந்த நிவாரணம் எவ்வளவு கொடுத்தாலும் ஈடு இணை ஆகாது. ஆனால் அவர்களை கூப்பிட்டு கவரில் போட்டு மேடை போட்டு அப்படி ஒரு நிகழ்ச்சி மாதிரி செஞ்சு அதை எடுத்து விளம்பரப்படுத்தணுன்ற எந்த அபிப்பிராயமும் இல்லாமல் எப்படியாவது அவங்களுக்கு அந்த காசாவது போயிருங்கிறதுக்கு அக்கௌண்ட்லேயே போட்டோம்.
ம்
யாருமே அதை பப்ளிசைஸ் பண்ணல.
ம்
ஆனால் அதன் பிறகு என்ன பண்ணாங்க, சில மெத்த படித்த மேதாவிகள் இருபது லட்ச ரூபா வாங்கிட்டு இவங்க பேசுகிற பேச்சை பற்றியான்னு மக்களை கொச்சப்படுத்துறாங்க. நான் கேட்குறேன், அந்த அப்பாவி மக்களை ஏன் கொச்சப்படுத்துறீங்க?
ம்
அந்த நிவாரணத் தொகையை நாங்கள் கொடுத்தது மட்டும் கிடையாது, மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு, இது எங்களுடைய கடமை. மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல இருந்து அவங்க எஜுகேஷன் அஷூரன்ஸ் வரைக்கும் உண்மையிலேயே குடும்பத்தை தத்தெடுத்துருக்குறோம் தம்பி, இது எங்களுடைய கடமை.
ம்
ஆனால் அந்த மக்களை வந்து கொச்சைப்படுத்துனாங்க, அந்த தாய்மார்களை தப்பா பண்ண விக்டிமை கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க. என்ன குணப்படுகொலை பண்ணுங்க, அந்த மக்கள் என்ன தவறு பண்ணாங்க? அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம நேரில் போய் அங்கே சந்திப்பதற்கான முயற்சிகள் எடுத்தது உண்மை.
ம்.
குறிப்பாக தலைவர் அங்கே போகணும்னு ஆசைப்பட்டது உண்மை.
ம்.
ஆனால் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் மறுபடியும் அப்படி போய் இன்னொரு அசௌகரியமோ அசம்பாவிதம் நடந்துட்டா அது அவங்களை இன்னும் தொந்தரவுப்படுத்தும். அதை தாங்குற சக்தி நமக்கு கிடையாது. அதனால் பரவாயில்ல, பொலிட்டிக்கலி அது எப்படி பண்ணாலும் பரவாயில்ல, நாம் ஆன் கிரவுண்டில் சேஃபஸ்ட் ஆப்ஷனாக தான் எடுக்கணுங்கிறதுக்காக தான் நாம் இந்த நீதி விசாரணை அன்பயாஸ்டு இந்த கோர்ட்டில் இந்த விஷயம் நடக்கணும் என்பதற்காக தான் அவர்களுக்கு தேவையான அந்த நிவாரணத் தொகை கூட ரொம்ப தள்ளி தான் கொடுத்தோம். அவங்க விருப்பத்தோடு, அவங்க சுய விருப்பத்தோடு எப்படியாவது மக்களை பார்த்துடணுங்கிறதுக்காக சேஃபஸ்ட் ஆப்ஷன் தான் இங்கே மகாபலிபுரத்தில் வந்து மீட் பண்ணாங்க.
ஓகே. அதனால் மக்களுடைய பார்வை எப்படி இருந்தது? அந்த நீங்கள் போயிருக்கீங்க, அதன் பிறகு கரூர் போயிருக்கீங்க.
இல்லை, எமோ எமோஷ்னலான நாள் அது வந்து இப்போவும் சொல்கிறேன், அதுலேருந்து ஒரு ஃபோட்டோ நம்ம கொடுக்கல, ஒரு வீடியோ போடலை.
ம். ம்.
அது பப்ளிக் ஃபங்க்ஷனே கிடையாது, ஒரு ஒரு ப்ரைவேட்டான அது ஒரு ஃபேமிலி ஒரு நிகழ்வு தான். ஆனால் எப்போவோ நம்மளை பார்க்க வந்த மற்ற பிரச்சனைகள் இருந்த விக்டிம்ஸ் இருக்காங்க பாருங்க, பரந்தூர் போராட்டக்காரங்களாக இருக்கட்டும், அந்த காவல் நிலைய படுகொலைகளில் இறந்து போன அந்த குடும்பங்களாக இருக்கட்டும், அவங்கள பார்க்க வந்தப்ப நம்முடைய தலைமை நிலையத்தில் தலைவர் அவர்களெல்லாம் பார்த்து அவர்களுக்கு தேநீர் கொடுத்தது, அவர்களை வந்து உபசரிச்சது, அந்த ஃபோட்டோவை எடுத்து இப்போ போட்டு இவனுங்க இதே குணப்படுகொலை பண்ணுறானுங்க.
ம்.
ஏன் ஒரு பெரிய பத்திரிகையாளர் பெரம்பலூர்ல இதே மாதிரி கட்டுக்கடங்காத கூட்டம் அஞ்சு நிமிஷத்துல தாண்ட வேண்டிய பழைய பஸ் ஸ்டாண்டை ஒரு மணி நேரமா தாண்ட முடியல, வேடிக்கை மட்டுமே பார்த்தாங்க உதவி செய்ய வேண்டியவங்க. அந்த நேரத்தில் அந்த மக்கள் சந்திப்பே ஒரு பெரிய கனத்த இதயத்தோடு கேன்சல் பண்ணோம். அங்கே அந்த அந்த தொண்டர்களை பார்த்து அங்கே அந்த அந்த பஸ்ல உட்காந்து நம்மளுடைய தலைவர் அந்த ஃபோட்டோ ஒன்று இருக்கு பாருங்க, அந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ண ஃபோட்டோ, அதை எடுத்து இங்கே போட்டாங்க. இந்த கரூர் பிரச்சனை நடக்கும்போது அது இங்கே மக்கள்லாம் மயங்கி விழும்போது இவர் இந்த மாதிரி பண்ணான்ற மாதிரி மிஸ்இன்டர்பிரேட்டேஷன் ஆகுதா? அப்போ இவ்வளோ விஷயங்கள், ஒரு ஃபோட்டோ, ஒரு வீடியோ, ஒரு பப்ளிசிட்டி எதுவுமே இல்லைங்க. மக்கள் தலைவர் ரெண்டு பேரும் பார்த்துக்கணும், மனசு விட்டு பேசணும், ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கேட்கணும்.
ம்.
அவர் உடைஞ்சு போய் எமோஷ்னலாக உலகத்தில் இப்படி தான் மீது எல்லா படியும் விழுந்தாலும் பரவாயில்ல, நாம் இங்கே அரசியல் பண்ண வேண்டாம், நீங்கள் எல்லாரும் அமைதியாக இருங்க, அரசியலே பண்ண வேண்டாம், நம்ம பண்ண வேண்டியது முதல்ல ஆறுதல் தான் அப்படின்னு அதை நோக்கி தான் அவர் போனார்.
ம்.
அங்கே அதுதான் நிகழ்ந்தது.
இல்லை, அதை தொடர்ந்து அவங்களை சந்திக்கும் பொழுது நீ ஊடகங்களில் பல்வேறு செய்திகள்லாம் வந்தது. அதை போல் பாதிக்கப்பட்டவங்களும் சில பேட்டிகள்லாம் கொடுத்தாங்க. உண்மையில் நான் இன்றைக்கு மகாபலிபுரத்தில் நடந்தது என்ன?
உண்மையில தான் நான் சொல்கிறேன், ரொம்ப நெகிழ்ச்சியான தருணம்.
ம்.
ஒவ்வொருத்தரோடையும் ஒவ்வொரு குடும்பத்தோடையும் அவர் அவங்க குடும்பத்தில் யார் தவறுறாங்களோ அவங்கள பற்றி அவங்க அவங்களோடு அவர் ஒரு அரசியல்வாதியாகவே இல்லை அங்கே ஒரு அவர் ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக தான் இருந்தார்.
ம். ம்.
இது அது அகைன் நான் மறுபடியும் சொல்கிறது, அவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். இவங்க ஆளாளுக்கு யூகத்தில் நிறைய சொல்கிறாங்க. நான் ஒன்று மட்டும் சொல்லுவேன், அந்த இடத்துல ஒரு துளி கூட அவர் அரசியல் பண்ணல, அவர் உடைஞ்சு போயிட்டார்.
ம்.
ஆனால் எப்படி சாம்பலில் இருந்து ஒரு ஃபீனிக்ஸ் பறவை பறந்து வருதோ, மக்கள் பிரச்சனைக்காக மக்கள் பணிக்காக நம்ம எழுந்து நிற்கணும்.
நமக்கு நம்மளுக்காக நம்முடைய குடும்பமே இப்போ வந்து அந்த நாற்பத்தோரு உயிர்கள் வந்து நம்மளுடைய குடும்பம் தான் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. அப்போ இவர்களுக்காக நம்முடைய கடைசி மூச்சு வரை எந்த லட்சியத்திற்காக தூய இதயத்தோடு அரசியலுக்கு வந்தோமோ அதை முன் எப்போதும் இல்லாத ஒரு வேகத்தோடு எழுந்து நின்று செய்ய வேண்டும். அந்த ஃபீனிக்ஸ் பறவையாக இன்று தளபதி விஜய் எழுந்து நிற்கிறார்.
அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு தவெகவின் அடுத்த கட்ட முயற்சியாக பனையூரில் நிர்வாக குழு கூட்டம் இன்னைக்கு நடைபெற்றதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. என்ன மாதிரியான கருத்துக்கள் பகிரப்பட்டது?
இது முதல் நிர்வாக குழு கூட்டம்.
ம்
இது வந்து இந்த ஒரு கிரைசிஸ் மாதிரி சுச்சுவேஷன் வருகிற பொழுது அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம், அடுத்து இந்த மாதிரி கிரைசிஸ் சுச்சுவேஷன் வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணணும், இன்னும் தேர்தல் வரைக்கும் வாக்குச்சாவடி வரைக்கும் நமக்கு என்னென்ன சவால்கள் வரும், எப்படியெல்லாம் அரசியல் பண்ணுவாங்க, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நமக்கு எப்படியெல்லாம் இவங்க வந்து அச்சுறுத்தல் தருவாங்க, எல்லாத்தையும் தாண்டி அவங்க என்ன நினைக்கிறாங்க, நிர்வாகிகளினுடைய ஆலோசனைகள் என்ன, உடனடியாக நம்ம செய்ய வேண்டியது என்ன, உடனடி இலக்குகள் என்ன, அடுத்த கட்ட இலக்குகள் என்ன, தற்கால அரசியல் என்னென்னலாம் மக்கள் பணிகளை நம்ம அடுத்து செய்ய வேண்டியது என்ன, மாவட்ட மண்டல அளவில் தொடங்கி அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் வரைக்கும் இன்னைக்கு இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற இந்த எஸ்ஐஆர் ப்ராப்ளத்திலிருந்து இப்போ இந்த பக்கம் சத்தமே இல்லாமல் இன்னொரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கு, லான்ற பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அடுத்து நம்ம எப்பப்போ என்னென்ன செய்ய வேண்டும்னு எல்லா ஆலோசனைகளையும் அங்கே வந்து மனம் விட்டு பேசி பல மணி நேரம் நீண்ட அந்த கூட்டத்தினுடைய சாராம்சத்தை ஒப்புதலுக்காக நம்மளுடைய தலைவருக்கு அனுப்பியிருக்கிறோம்.
ம் ம் ம்
அது அடுத்தடுத்த அறிக்கைகள் உங்களுக்கு தெரியும்.
இடையில சில நாட்கள்லாம் தவெகவுடைய மாவட்ட செயலாளர்களும் சரி, முக்கிய நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி ஒரு மனச்சோர்வுடன் காணப்பட்டார்கள். இன்னைக்கு நடந்த கூட்டத்தின் பிறகு மீண்டும்
இல்லை, இப்போ என்னையே பர்சனலாக கேட்டிங்கன்னா நானே ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே தான் இருந்தேன். சொல்லப்போனால் ஒரு கிளினிக்கல் டிப்ரெஷன் ஸ்டேஜில் தான் இருந்தேன்.
ம் ம்
எவ்வளோ சொன்னாலும் இந்த வேதனை வந்து புரியாது. இது வந்து மிகப்பெரிய வேதனை, வேதனையினுடைய உச்சக்கட்டம். கடைசி மூச்சு வரைக்கும் என்னால் என் வாழ்க்கையிலேருந்து வெளில வர முடியுமா தெரியல.
ம்
ஆனால் அரசியல்னா இப்படி தான், இதை தாங்கி தான் ஆகணும். இவ்வளோ அடித்தாலும் தாங்கி தான் ஆகணும். இன்னும் இன்னும் இதிலிருந்து நாம் வந்து மக்கள் பிரச்சனைகளை நம்ம நான் இவ்வளோ நடந்த பிறகு தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட வீட்டில் இல்லவே இல்லை. தொடர்ச்சியாக பல மூலை முடுக்குகள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஆக்டிவாக இல்லை, சோஷியல் மீடியாவில் எதுவும் எழுதலை, எழுத வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
ம் ம்
மற்றபடி எல்லா இடத்துலையும் பார்க்குற மக்கள் வந்து கைப்பற்றி ஒன்று சொல்கிறாங்க, நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும், விஜய் சாரை பத்திரமா பார்த்துங்க, அண்ணாவை பத்திரமா பார்த்துங்க, அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியும், அவரை தைரியமாக இருக்க சொல்லுங்கள்.
ம்
இதுதான் களம், இதான் யதார்த்தம். அப்போ இன்னைக்கு நடந்த நிர்வாக குழு கூட்டம் மட்டும் கிடையாதுங்க, கள யதார்த்தம் என்ன என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அதீதமான எல்லா பக்கத்திலும் எல்லாரையும் ஏவி விட்டு ஆளுங்கட்சி வந்து ஒரு தாக்குதலை தொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ இந்த கள யதார்த்தம் இப்படி இருக்கின்ற போது நாம அடுத்து கட்சிக்குள்ளார இன்டர்னலாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இப்படி அறிவார்ந்த பல்வேறு ஆலோசனைகள்லாம் கலந்தாலோசிக்கப்பட்டு மனம் விட்டு பேசப்பட்டது.
கடந்த சில நாட்களாகவே, அதாவது ஒரு மாதத்திற்கு மேலாகவே rajmohan அவர்கள் இந்த சோஷியல் மீடியாவில் கடுமையாக ட்ரோல் செய்யப்பட்டார். அதெல்லாம் பார்க்குறீங்களா? அது ஆரோக்கியமாக எடுத்துக்கிறீங்களா? எப்படி இருந்த மனநிலையை கடந்து போகிறீங்க?
இல்லை வேறு எந்த பிரச்சனையில் ட்ரோல் செய்யப்பட்டாலும் நான் வந்து இப்போ நாம பார்க்காத ட்ராலா அது வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
ஆனால் இந்த பிரச்சனையில் இது வந்து கிரியேட்டிவிட்டியோ நகைச்சுவை உணர்வோ காட்ட வேண்டிய இடமானு எனக்கு புரியலை.
ம்
இது இது வந்து அது மிகப்பெரிய மனச்சோர்வு தான். அது நம்மையும் தாண்டி நம்ம குடும்பத்தையும் போய் அதை தாக்கும் போது வேதனையாக தான் இருக்கும்.
ம்.
ஒரு தூய்மையான எண்ணத்தோடு நல்லது செய்யணும், மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த அரசுலேயே நம்ம நுழைஞ்சு வந்தோம். அதான் நான் நான் என்ன பண்ணேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்கிறது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். இந்த நேரத்திலையும் கட்சி வேறுபாடுகளை தாண்டி, கொள்கை வேறுபாடுகளை தாண்டி பல கட்சிகளிலிருந்தும் ஊடகங்களிலிருந்தும் ஃபோன் பண்ணி தெம்பாருங்க, பரவாயில்ல, டஃப் டைம் தான், தெம்பாருங்கன்னு சொன்னேன். அந்த நண்பர்களுக்கு நன்றி சொல்லிட்டு இதை கடந்து தான் போகணும். இந்த ட்ரால் பண்ண தான் செய்வாங்க.
ம்.
ஏன்னா நிறைய நான் பேசியிருக்கேன்.
ம்.
அதனால் அதையெல்லாம் சேர்த்து இந்த நேரத்தில் வஞ்சம் தீர்க்கக்கூடிய ஒரு நல்வாய்ப்பை அவங்க பயன்படுத்த தான் செய்வாங்க. நமக்கு மக்கள் பணி இருக்குது, அதை நோக்கி தான் போகும். என்ன விட்டுருங்க, தலைவர் என்னென்ன சொன்னாங்க பத்திரிக்கையாளன்ற பேரில், ஒரு நம்பிக்கை நட்சத்திரத்தை, மக்களின் அன்பை வென்றவரை, ஓய்ப்பிரிவு பாதுகாப்பில் இருக்கிறவரை வெட்டுவேன், குத்தணும், கொல்ல வேண்டாமா, கைவிலங்கு போட்டு கூட்டு வரணும், செருப்பால் அடிக்கணும், இதெல்லாமா நாகரிகம், இதெல்லாமா அறம், இப்படிதான் பேசுவீங்களா?
ம். பார்த்தோம். நம்ம குடும்பத்தை இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
அடிப்படை ஆதாரம் இல்லாத எவ்வளவு அநியாயங்களை. அந்த பஸ்ஸில் யாரோ இருந்தாங்க, அவருடைய பையன் என்ன தப்பு பண்ணார், அவரை அட்டை படத்தில் போட்டு எவ்வளோ கேவலப்படுத்தி ஒரு எண்பது வயதை நெருங்கிய ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி மேலே மூணு வழக்கு போட்டு தீபாவளி அவர் சிறையில் தான் இருந்தார்.
ம்.
சும்மா படம் பார்த்துட்டு போன ஒரு தம்பி இழுத்து போட்டு இவங்க குத்துட்டு அவன் அடிக்க வந்தான், அவன் மேலே கேஸ் போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஐஆர் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேலே போட்டாங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இதய நோயாளி, பெரிய சீனியர் ஜேர்னலிஸ்ட், காலைல அரெஸ்ட் பண்ணாங்க, வேற பஸ் தரல, சாயந்தரம் வரைக்கும் எங்கே வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அம்மா பரிதவிச்சு போனாங்க. எத்தனை வழக்குகள், எத்தனை நெருக்கடிகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை அவதூறுகள், அத்தனையுமே அவங்க சுமத்திட்டாங்க. ஆனால் நான் முன்னாடி சொன்னதான் சொல்கிறேன், நாங்கள் யாருன்னு மக்களுக்கு தெரியும், எந்த எண்ணத்தோட வந்தோன்னு மக்களுக்கு தெரியும். அப்புறம் மக்கள் மன்றத்தில் காலம் பதில் சொல்லும்.
அதனைத் தொடர்ந்து சென்னையில் கடந்த சில நாட்களாகவே கனமழை பெய்து வருகிறது. பார்க்கலாம், மிக கனமழை கிடையாது, கனமழை தான். ஆனால் இந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்காக நாலாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி செல்லக்கூடிய சாலைகள் எல்லாம் கடுமையான சேதமடைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்கலாம், ஓஎம்ஆரில் இடுப்பளவு தண்ணி, பல பகுதிகளில் சாலைகள் மோசமடைஞ்சிருக்கு.
இல்லை சென்னை சாலைகளா செவ்வாய் கிரக சாலைகளான்னு தெரியல.
ம்.
நாலாயிரம் கோடியில் அந்த மழைநீர் வடிகால் திட்டம் என்பது பேப்பரில் ஒரு நல்ல ப்ராஜெக்ட்.
ம்.
ஆனால் உண்மையிலே நாலாயிரம் கோடி செலவாயிருந்தால், கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளில் தொண்ணூறு சதவீத பணி முடிவடைந்திருந்தால், இப்படி ஒவ்வொரு மான்சூனுக்கும் ஒரு சின்ன மழைப்பொழிவுக்கும் இப்படி தகுதி தத்தம் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்காது.
ம்.
இது மக்களினுடைய மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருச்சு. ஆவடி பக்கம்லாம் பெரிய வெள்ளம். ஆனால் பெரும்பான்மையான ஊடகங்கள்லாம் வளைந்து போய் கிடப்பதால இதை அப்படியே மூடி மறைத்து கொண்டு போறாங்க. இவர் வந்து அந்த இடத்துக்கே போய் பார்த்தாரு, மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கே வந்து மாண்புமிகு துணை முதல்வர் போறாரு, சரி சந்தோஷம் போய் பார்க்கட்டும். ஆனால் அந்த மழைநீர் வடிகால் பணிகள் சிறப்பாக செய்திருந்தா இந்த சின்ன மழைக்கே வராதே, எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் இந்த மாதிரி பாதிக்காதுன்னு ஒரு அமைச்சர் சொல்றார். அப்புறம் ஐந்து சென்டிமீட்டர் மழைக்கு தான் தரணும், பதினைந்து சென்டிமீட்டர் வரை தான் தாங்கிக்கணும்னு இன்னொருத்தங்க சொல்றாங்க. அப்போ எது உண்மை? வழக்கம் போல ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்றாங்க. நாலாயிரம் கோடி திட்டம் என்பது எத்தனை கோடி உண்மையிலே செலவு செய்யப்பட்டது என்ற ஒரு வெள்ளை அறிக்கையை அவங்க தர தயாரா?
இது வரைக்கும் கொடுத்த வெள்ளை அறிக்கைக்கு வெறும் பேப்பர் தான் எடுத்து காமிச்சாரு மாண்புமிகு அமைச்சர். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் இல்லை, இன்னும் மழை அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதான் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. அட்லீஸ்ட் இது தீவிரமடைகிறதுக்குள்ளையாவது இந்த சாலைகளை சரி பண்ணணும். குழிகளில் நிறைய பேர் விழுந்திருக்கிறாங்க, அதையெல்லாம் தடுக்கணும். இது வந்து மக்கள் பாதுகாப்பு விஷயத்தில் நீங்கள் வந்து எப்போதுமே கூடுதல் கவனம் செலுத்தணும். நம்ம பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இங்கே மான்சூன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதில் வந்து கட்டாயமாக அரசியலை தள்ளி வைத்து விட்டு அவர்கள் வந்து மக்கள் பாதுகாப்பில் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தணும். எப்போதுமே இந்த மழை பெய்தால் இல்லம் தேடி ஸ்டாலின்லாம் சொல்கிறாங்க, இல்லம் தேடி வெள்ளம் வரக்கூடிய ஒரு ஒரு கூற்று இங்கே தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து இல்லம் தேடி வெள்ளம் அப்படிங்கிற சூழல் வராமல் இருக்கணும்னா இனியாவது இருக்கக்கூடிய சொற்ப நாட்களில் கொஞ்சம் அவங்க வேலையெல்லாம் செஞ்சு இதை அவங்க தடுக்கலைன்னா பிறகு மக்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
அதே போல தான் டெல்டா மாவட்டங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல காணொலியில் அறுவடை செய்யப்பட்டு டிபிஎஸ்சியில் வைத்திருக்கக்கூடிய நெல் மணிகள் அந்த மூட்டையிலே முளைக்கக்கூடிய ஒரு அவல நிலை இருக்குது. ஒரு புறம் அதிமுக பொதுச்செயலாளர் பார்த்துட்டு விவசாயிகளுடைய குறைகளை கேட்கிறாரு, தாவேக்கவும் சென்று பார்க்குறாங்க. மறுபுறம் துணை முதல்வர் அப்படிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்றாரு.
அதாவதுங்க, உழவர்கள் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம்
முழுக்க முழுக்க விவசாய விரோத போக்கை கடைபிடித்து கொண்டு எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஒரு ஸ்டாண்டு, ஆளுங்கட்சியாக வந்த பிறகு இன்னொரு ஸ்டாண்டுன்னு ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் இன்றைய ஆளுங்கட்சி அரசாங்கம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என்சிஆர்பி டேட்டாவை எதுக்கு எடுத்தாலும் தூக்கிட்டு வருவாங்க. அதே என்சிஆர்பி டேட்டாவை நான் சொல்கிறேன். இந்தியாவில் விவசாயிகள் அதிகமாக தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய டாப் ஃபைவ் மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்கு.
ம்
மிக தாமதமாக அந்த கொள்முதல் வேலைகளை எல்லாம் அவங்க ஆரம்பிச்சதால இருபது லட்சம் டன் நெல் வந்து இப்படி மாட்டிக்கிச்சு.
ம்
அது முளைச்சதுன்னா அவ்வளவுதான். இப்போ அது வந்து வெறும் உற்பத்தி பொருள் மட்டும் கிடையாது, அது ஒரு உயிர் பொருள். அப்போ அந்த உற்பத்தி பொருள் பின்னாடி இருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும்? ஏற்கனவே இதே மாதிரி நாங்கள் இத்தனாயிரம் ரூபாய்க்கு வந்து கரும்பு கொள்முதல் வந்து பண்ணிக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க, அதை நிறைவேற்றலை. ஒரு சரியான பாசன சாகுபடி திட்டங்கள் எதுவுமே அவங்க நிறைவேற்றலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில முழுக்க முழுக்க விவசாய விரோத மனநிலையில் இவங்க இருந்துக்கிட்டு எல்லா பிரச்சனைக்கும் சாயங்காலத்துக்குள்ளார அதிகாரியை அமைச்சரை வச்சு ஒரு முட்டு கொடுப்பதை மட்டுமே தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம்.
இறுதியாக நீங்கள் பார்த்துக்கலாம், இன்றைக்கி ஊடகங்களில் பரபரப்பாக ஒரு செய்தி பேசப்பட்டு வருது. என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து சென்னை காவல்துறைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கு. அதுவும் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கத்தில். என்ன அப்படின்னா, பணி நியமனத்தில் பல கோடி ரூபாய் ஊழல் செய்துவிட்டு, அதாவது நேரடியாக பணத்தை பெற்றுக்கொண்டு போஸ்டிங் போட்டாங்க, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க.
கரெக்டு கரெக்ட். அதாவது ஒவ்வொரு பதவிக்கும் இருபத்தைந்து லட்சம் முதல் முப்பத்தைந்து லட்சம் வரை லஞ்சம் இடி வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு அனுப்பியிருக்கு.
ம் ம்
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்கள் நியமிப்பதற்கான இந்த ஆ தேர்வில் தான் இந்த முறைகேடு நடந்திருக்கு. இதை இந்த லெட்டர் பார்த்தப்ப எனக்கு இன்னொரு விளம்பரம் ஞாபகத்துக்கு வந்தது.
ம்.
இதுதான் அந்த விளம்பரம். பேப்பர்களில் பல்லிழித்த விளம்பரம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவரோட கையால் அந்த நம்பர் தெரியுதா?
தெரியுது.
இரண்டாயிரத்து ஐநூற்றி முப்பத்தெட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு, hand over of appointments orders to two five three eight youths, முதலமைச்சர் பேர்.
ம்.
இதில் பாருங்க, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் லஞ்சமாக வாங்குறாங்கன்னா, இவங்க லஞ்சமாக வாங்கின அந்த ஆதாரங்கள்லாம் அடிப்படையில் தான் பத்திரிகை செய்தி வந்திருக்கு. இடி வந்து இதை வந்து போட்டிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட அந்த லஞ்ச காசு மட்டுமே அறுநூத்தம்பது கோடி சற்றொப்ப அறுநூத்தம்பது கோடியை ஒரு அமைச்சர் கையில் லஞ்சமாக கொடுத்துட்டு, இது அப்படியே கிளாசிக் எட்டானதர் செந்தில் பாலாஜி கேஸ்.
ம். ம்.
இந்த விளம்பரத்தில் உச்சக்கட்டம் என்ன தெரியுமா? எல்லாம் ஓகே, கடைசியில் ஒரு லைன் போட்டிருக்கு.
ம்.
என்ன போட்டிருக்கு?
எல்லாருக்கும் எல்லாம்.
எல்லோருக்கும் எல்லாம்.
ம்.
அறுநூத்தம்பது கோடி உங்கள் அமைச்சருக்கு, அதிகாரம் உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, ஆனால் பேரு மட்டும் எல்லோருக்கும் எல்லாம்.
ம்.
என்னங்க இது?
ம். ஆனால்
இது மாதிரி பேருந்து இது போக்குவரத்து துறையில் பண்ணி தான் செந்தில் பாலாஜி அவர்கள் நம்மளெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க தலைமறைவுன்னு. நானூற்றம்பது நாள் தலைமறைவாக இருந்தது யார் தெரியுமா? அவருடைய சகோதரர் ஒன்றரை வருஷம் எங்கே இருந்தார் தெரியுமா? இதே மாதிரி கேஸில் இன்னைக்கு இன்னொரு அமைச்சருடைய பேர் அடிபடுது. பார்ப்போம். இது வந்து இதில் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அமைச்சர் தரப்பு மறுக்க, சட்டமன்றம் நடக்கும்போது ஏன் டெல்லிக்கு போனீங்கன்னு அதே அமைச்சரை கேள்வி கேட்டப்ப சும்மா போனேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம். ம்.
நியூ டெல்லி பார்த்ததில் பார்க்க போன கூட சொல்லுவாங்க. இப்போ புரியுதா? பல செந்தில் பாலாஜிகளை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கலாம். அப்படி ஒரு கேஸ் தான் இந்த கேஸு. இனிமே இதுல இருந்து பல தகவல்கள் வெளில வரும்.
ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு அந்த துறை சார்ந்த அமைச்சரே வந்து இது எல்லாம் ஈடியை வந்து மத்திய அரசு கையில் வச்சிருக்கு, அதனால் வந்து ஏவி விடுறாங்க, இது ஒரு கட்டுக்கதைகள் அப்படின்னு சொல்கிறாரு.
டாடா டாடா ஆ
ஏன்னா சட்ட ரீதியாக சந்திப்புன்னு சொல்கிறாரு.
பின்ன ஒப்புக்கொண்டு ஒலிம்பிக் மெடலாக வாங்கி நெஞ்சில் குத்திக்குவார் அவரு.
ம்.
இதுக்கு முன்னாடி எத்தனை முறை பல பிரச்சனைகளுக்கு திமுக சார்பில் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் பல முறை சிபிஐ விசாரணை வேணும்னு கோரியிருக்கிறார். ஆனால் இந்த இன்னைக்கு நடக்கிற பிரச்சனையில் நாம ஒரு முறை கூட சிபிஐ விசாரணை கோரலை. நம்ம ஒன் ஆஃப் the respondent அந்த பெட்டிஷன் போட்டவங்கள சில பேர் அவங்களுடைய prayer and gravity of the அஃபென்ஸை பார்த்துட்டு, கிராவிட்டி ஆஃப் the இன்சிடென்ட்டை பார்த்துட்டு கோர்ட் வந்து அதுவுமே ஓய்வு பெற்ற ஒரு சிபிஐ அதிகாரி தலைமையில் போட்டிருக்கு. அதுவும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய மேற்பார்வை. நாம கேட்டது அது மட்டும்தான்.
ம்.
ஆனால் பல முறை அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. பல முறை சிபிஐ வேணும் சிபிஐ வேணும்னு கேட்டவர் வந்து இந்த திராவிட மாடல். ஆனால் இன்னைக்கு இந்த விஷயத்துல வந்து சிபிஐக்கு வந்து வழக்கு மாறுதுன்றோன்னே பார்த்தீங்களா, இவங்க குடுமி வந்து டெல்லிக்கு போயிடுச்சு. இப்போ இடி ஆதாரம் இல்லாமல் அப்படி வந்து தரமாட்டாங்க.
ம்.
இடி ஏதோ அவங்க வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு இது, அதனால வந்து இவங்களை வந்து பழி வாங்குறாங்கன்றத ஒரு போலி நீர்க்குமிழி மாதிரி, ஒரு பபுள் மாதிரி, ஒரு பிம்பம் மாதிரி ஏற்படுத்துறாங்க.
ம்.
அதனால் அவங்க விளம்பரத்தில் சொன்னது தான், எல்லோருக்கும் எல்லாம் தான். தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், காலம் பதில் சொல்லும். மக்கள் மன்றம், நீதிமன்றம் இரண்டு மன்றங்களிலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். பொறுத்திருந்து பாருங்கள்.
இவ்வளோ நேரம் உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறோம். நன்றிண்ணே.